என்ன புது மாப்பிள்ள சார், மறுவீடு விருந்துக்கு மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? என்ன சைலன்ஸ்? ஓ, எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு பாக்குறியா? கௌதம், நீ தான் நான், நான் தான் நீ. நீ எங்க இருக்க என்ன பண்றேன்னு தெரியலனா நான் உன்னை லவ் பண்றதுக்கும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறதுக்கும் எந்த அர்த்தமும் இல்ல.
மீரா, ஒரு நிமிஷம் இரு. ஏய், இப்ப எதுக்காக ஃபோன் பண்ண? என்ன விஷயம் சொல்லு.
எப்படி எப்படி விஷயம் இருந்தாதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணணுமா? நீ என்னோட ஹஸ்பண்ட், நான் உன்னோட வைஃப். இன்னும் 10 நிமிஷத்துல நீ என்ன பார்க்க வர.
ஏய், நீ என்ன விளையாடுறியா? இன்னும் 10 நிமிஷத்துல நான் எப்படி அங்க வர முடியும்?
உன் மாமியார் வீட்டு தெரு முனையில தான் நின்னுட்டு இருக்கேன், வா.
ஏ ஏ என்ன மீரா சொல்ற? நான் இந்த வீட்டை விட்டு எப்படி வர்றது?
நீ இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா? வசதி எப்படி?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணி தொலைக்காத. நானே வரேன், வெயிட் பண்ண. என்ன இவ்வளோ டார்ச்சர் பண்றா? நாம இந்த வீட்டுல இருந்தது அவளுக்கு எப்படி தெரிஞ்சது? இப்ப இங்க இருந்து எப்படி போறது?
ஏய், அத கழுவி வச்சுட்டு போடி.
நீ என்ன பண்ண போற? உனக்கு இதை தவிர வேற என்ன வேலை இருக்கு?
சாந்தி, சாந்தி,
இத வந்துட்டேங்க.
போய் பாரு.
கூப்பிடுறார், போமா போ.
என்னங்க
அது ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான் ஊர்ல இருந்து. நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேனே.
என்னங்க நீங்க சாப்பிட வேண்டாமா?
இப்போ திடீர்னு வந்து நிக்கிறான், உடனே வந்து பாருன்னு ஃபோன் பண்றான். நான் போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
இன்னைக்கு நமக்கு மறு வீடு, அது கூட தெரியாத ஃப்ரெண்ட்ஸா?
ஐயோ, இதை பாருமா, வெளியூர்ல இருந்து வந்திருக்கான். நான் மறு வீட்டில் இருக்கேங்கிறதுலாம் அவனுக்கு தெரியாது. ஏதோ ஹோட்டல்னு சொன்னான், அவனுக்கு அட்ரஸும் தெரியாது. நான் போய் பார்க்கலனா எப்படி?
இது பாருங்க, அம்மா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? இன்னைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் நாளுன்னு உங்களுக்கு தெரியும். என்னங்க ஏன் எதுவுமே பேசாம இருக்கீங்க?
சாந்தி, நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. இதை பார், சமையல் ஆகிறதுக்குள்ள நான் உடனே வந்துடுவேன். அவனை அவாய்ட் பண்ண முடியாது. வெளியூர்ல இருந்து வந்திருக்கான், அதுவும் பழைய ஃப்ரெண்டு. இங்க ஏதோ ஹோட்டல்ல இருக்கான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க. நீங்க வந்த பிறகுதான் நான் சாப்பிடுவேன்.
சரி, நான் உடனே வந்துடுறேன்.
என்ன மீரா, என்ன பண்ற நீ?
ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? உன் ரொமான்டிக் மூட கெடுத்துட்டேனா?
ச்சே, இப்ப எதுக்காக கூப்பிட்ட அதை சொல்லு.
என்ன இது கௌதம், உன் பேச்செல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, புதுசா இருக்கு. நான் எப்ப ஃபோன் பண்ணுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நீ ஏன் ஃபோன் பண்ணேன்னு கேக்குற? மாறிட்டேல்ல?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் இன்னும் அந்த கல்யாண டென்ஷன்ல இருக்கேன்.
எனக்கு என்னமோ இந்த கல்யாணம் எல்லா தடைகளையும் மீறி நடக்கிறத பார்க்கும்போது நீதான் ரொம்ப இன்வால்வ்டா இருந்திருக்க போல இருக்க.
இப்ப நீ என்ன சொல்ற?
இல்ல, எக்காரணத்தை கொண்டும் யாராலையும் இந்த கல்யாணம் நிக்க கூடாதுங்கிறதுல நீதான் ரொம்ப உஷாரா இருந்திருக்க போல இருக்க.
புரியாம பேசாத மீரா. சொத்துக்காக தான் சாந்தியை கல்யாணம் பண்ணேன், மத்தபடி அவளோட குடும்பம் நடத்துறதுக்காக இல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
இத பேசுறதுக்கு தான் நான் உன்னை நேத்து கூப்பிட்டேன். ஆனா நீ நேத்து ஃபர்ஸ்ட் நைட் மூட்ல இருந்ததுனால நான் எதை சொன்னாலும் நீ அதை கேக்குற நிலைமையில இல்ல, அதான் விட்டுட்டேன்.
சரி, இப்ப எதுக்காக கூப்பிட்ட அதை சொல்லு.
கௌதம், உன் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு கும்பல் கடத்தி வச்சிருந்தாங்க. ஆனா என்னன்னு தெரியல, அவங்க எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவங்களுக்கு ஆக வேண்டிய ஏதோ ஒரு காரியம் என்னால தடுப்பட்டு போக கூடாதுங்கிறதுக்காக என்ன கௌரவமா கடத்தி வச்ச மாதிரி இருந்தது. ஏன் கௌதம், எனக்கு என்னமோ நம்ம ரெண்டு பேரும் பழகிறது பிடிக்காத யாராவது தான் என்ன கடத்திருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
சேச்சே, அது எப்படி மீரா? நாம ரெண்டு பேரும் பழகிறது யாருக்குமே தெரியாதே.
கௌதம், என்னை கடத்தின அந்த கும்பல் என்னை கொல்லறதுக்கு கூட முயற்சி பண்ணாங்க. நான் தான் எப்படியோ அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் தோணுது.
கௌதம், என்ன பயந்துட்டியா? நீ அந்த மாதிரி செயல்லாம் செய்ய மாட்ட. எனக்கு இன்னும் உன் மேல நம்பிக்கை இருக்கு.
அப்பாடா.
ஆனா ஒண்ணு கௌதம், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தின மாதிரி என்னை கழட்டி விட்டு அவளோட குடும்பம் நடத்தலான்னு மட்டும் நினைக்காத. அது மட்டும் நடக்காது. இந்த விஷயத்துல எனக்கு ஏன் மேல நம்பிக்கை இருக்கு.
என்ன மீரா நீ என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசலாமா?
உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நான் இப்படி பேசுறேன்.
மீரா, நான் ஒன்னும் மனப்பூர்வமா கல்யாணம் பண்ணல. சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ண, அதை புரிஞ்சுக்கோ. ஆனா அந்த சொத்து மட்டும் என் கைக்கு வந்தா போதும், அந்த சாந்தி கதை அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீயும் நானும்.
உன்னை நம்புறேன். நான் உன்னை நம்புறேன் கௌதம். உன் மாமியார் வீட்டுல உனக்கு பெருசா விருந்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. போ, போய் சாப்பிடு. ஏய், ஒரு நிமிஷம். விருந்துனா சாப்பாடு மட்டும்தான், புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். போ. என்ன கௌதம், இப்பதான் நான் டார்ச்சர் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் போக போக என்னெல்லாம் அனுபவிக்க போறேன்னு பாரு.
டாடி,
ம்,
என்ன டாடி அம்மா இன்னும் காணோம்? ஃப்ளைட் எத்தனை மணிக்கு? அதுக்கு தான் ஏர்போர்ட்டுக்கு போகலான்னு சொன்னேன்.
அம்மா வரேன்னு சொல்லிட்டாங்கடா. ஃபோன் பண்ணாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க.
சரி, அம்மாவுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்?
உங்கள் அம்மாவுக்கு எந்த ஸ்வீட்டுமே பிடிக்காதுடா.
இல்லை, நான் என்ன ஸ்வீட் கொடுத்தாலும் அம்மா சாப்பிடுவாங்க.
அதோ அந்த வீடு தான், லெஃப்ட்ல. அந்த வீட்ல நிப்பாட்டிடுங்க.
Okay madam.
சரி. ஏதோ ஆட்டோ சத்தம் கேட்குது, உங்கள் அம்மா தான் வரான்னு நினைக்கிறேன். இரு, கூப்பிட்டு வரேன்.
Okay daddy.
ம்,
எவ்வளோங்க?
100 ரூபா மேடம்.
எவ்வளோச்சு?
100 ரூபா கொடுங்க சார்.
இந்தாங்க.
சரிங்க சார்.
உங்களுக்காக தான் லீனா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறா.
ஆ.
வாங்க.
வாங்க. நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களா நினச்சி நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க, லீனா உள்ளதா இருக்கா?
ஆ.
லீனா குட்டி, உங்கள் அம்மா வந்துட்டாங்க. என்னடா அப்படி பார்க்குற? இவங்க தான் உங்கள் அம்மா.
ம்.
அம்மா,
லீனா குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஏம்மா என்னை பார்க்க வரல?
அதான் அம்மா வந்துட்டேன்ல, வா. இங்க பாரு, அம்மா உனக்கு சாக்லேட்ல வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்.
அப்புறம் மைதிலி, ட்ராவல்லாம் எப்படி இருந்தது? கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா?
கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் இல்லைங்கிற குறை மட்டும்தான்.
இவ தான் உன்னை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா, அதனால தான் ஃபோன் பண்ணி உன்னை வர சொன்னேன்.
அப்பா உங்களை தொந்தரவு பண்ணனால தான் என்னை பார்க்க வந்தீங்களா?
இல்லடா செல்லம், அம்மாக்கு லீவ் கிடைக்கல, அதான் வர முடியல.
அம்மா, நீங்கள் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
லீனா குட்டியை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், ஓகேவா?
ம். அப்பா, நீங்கள் ரொம்ப போரு, எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்கீங்க.
ம்.
அம்மாவை பாருங்க, சிரிச்சிட்டே இருக்காங்க. அம்மா, நீங்கள் இவ்வளோ நாளாக என்னை பார்க்க வராமல் இருந்தீங்கல்ல, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதே மாதிரி எனக்கு என்ன பிடிக்கும்னு நான் சொல்லுவேனா? சரியா?
ஓகேடா செல்லம். ம்.
அம்மா, நீங்கள் வருவீங்கன்னு நிறைய ஸ்வீட் செஞ்சு வச்சுருக்கோம், வாங்க சாப்பிட போவோம்.
சரி, லீனா குட்டி சொன்னா கேட்கணும், வா போலாம்.
அம்மா, நீங்கள் கை வாஷ் பண்ணிட்டீங்களா?
நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன், நீ டேபிள்ல உட்காரு.
ஓகேம்மா.
அப்பா,
சொல்லுமா.
என்ன வேணும்டா?
என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, நான் தாத்தாவை பார்க்கணும்.
ஸ்கூலுக்கு போக வேண்டாமா?
இல்லைப்பா, நான் நாளைக்கு ஸ்கூல் போய்க்கிறேன். என்னை தாத்தாவை பார்க்க கூட்டிகிட்டு போங்க.
சாயந்தரம் தாத்தா வந்துருவாரு. அவர் வந்ததும் நீ பார்த்துக்கலாம். ஸ்கூலுக்கு போகலன்னா மிஸ் திட்டுவாங்க.
இல்லைப்பா, நான் இப்போவே தாத்தாவை பார்க்கணும்.
அஜய் சித்தப்பா தாத்தாவை கூட்டிட்டு வந்துருவாரு. தாத்தா வரலன்னா சாயங்காலம் நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஓகே? ம்.
நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்க. நான் சித்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஏய் ஐஷு, அஜய், அப்பாக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே, டாக்டர் சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொன்னாங்க.
வேற ஏதாவது சொல்ல சொன்னாரா?
ஆமாண்ணே, கவர்மெண்ட் டெண்டர் ஃபைல் ஏதோ இருக்கான், அதை செக் பண்ணிட்டு கொரியர் அனுப்ப சொன்னாரு.
அந்த டெண்டர் ஃபைலை நான் நேற்றே செக் பண்ணிட்டேன். வேற சீரியஸாக ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைண்ணே, வேற ஒன்றும் சீரியஸாக ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி வா, உள்ளே போகலாம்.
ம்,
ஹலோ சார்,
வாங்க இன்ஸ்பெக்டர்.
விஸ்வநாதன் சாரை பார்க்கணும்.
அப்பாவுக்கு ஒரு மைல்டு அட்டாக்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
ஓ அப்படியா? I am sorry.
பரவாயில்ல, சொல்லுங்க.
எதுக்கு வந்தேன்னா, கல்யாண மண்டபத்தில் பாம் எடுத்தோம் இல்லையா, அது சம்மந்தமாக கொஞ்சம் என்கொயரி பண்ணணும்.
ஆமாம், சொல்லுங்க சார்.
பாம் வைக்கிற அளவுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா? நீங்கள் யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா?
எங்கள் ஃபேமிலிக்கு பர்சனலாக எதிரிங்க யாரும் இல்லை.
ஃபேமிலியில் எதிரிங்க இல்லைன்னா ஒருவேளை பிஸ்னஸில் யாராவது இருக்காங்களா?
பிஸ்னஸில் எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை சார்.
ம் ஓகே. உங்கள் தம்பிக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு யாராவது எதிரிங்க இருக்காங்களா?
அவங்கள பற்றி பெருசாக எனக்கு எதுவும் தெரியாது சார். அப்பாவுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த ஃபேமிலியை பார்த்தாக்க அவங்களுக்கு எதிரிங்க இருக்க மாதிரி தெரியல.
ம் ஓகே சார், அப்பா குணமாய் வந்ததும் நான் வந்து பார்க்குறேன். எதுக்கு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
எதுக்கு?
இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, எதிரிங்களோட பிளான் ஃபெயிலியர் ஆனதுனால கண்டிப்பாக அவங்க அடுத்த அட்டம் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஃபர்தராக எங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா நீங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து சொல்ல வேண்டியிருக்கும். ப்ளீஸ் தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்.
Oh sure sir, sure, welcome.
Okay sir, அப்போ நான் கிளம்புறேன். Thank you.
Okay.
வா.
அக்கா, என்னக்கா நீ அத்தானுக்கு மட்டுமே பரிமாறிட்டு இருக்க? என்னெல்லாம் பார்த்தா மனுஷ தெரியலையா?
இன்னைக்கு அத்தானுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். உன்னை யாரடி சாப்பிட வேண்டாம்னு சொன்னது? இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிடு.
அப்போ நீ எனக்கு பரிமாற மாட்ட அப்படிதானே? சரி சரி இருக்கட்டும், பாத்துக்கிறேன். வேண்டாம்
பூஜா, பேசாம சாப்பிட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் வள வளன்னு பேசிட்டு.
இங்க பாரு, ஏன் வாயி நான் பேசுறேன், உனக்கு ஏன் வலிக்குது? சாப்பிடுற வேலையை மட்டும் பாரு.
ஏய்,
டேய், என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? பேசாம சாப்பிடுங்க.
மா
அவட்ட சொல்லுமா.
என்ன எழுந்துட்டீங்க? இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்ல?
இல்ல போதும், வயிறு ஃபுல்லா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருந்தது?
ம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அத்தா, இன்னைக்கு நீங்க சாப்பிட்ட மாதிரி சாப்பாடு தான் தினமும் சாப்பிட போறீங்க.
ச்சே, நிம்மதியா சாப்பிட கூட முடியல.
எங்கடா போற?
நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்.
டேய், உங்க அப்பாவும் வீட்ல இல்ல, நீயும் வீட்ல இல்லன்னா மாப்பிள்ள தப்பா நினைக்க மாட்டாரா?
தப்பான ஆளுங்க எப்பவும் தப்பா தான் நினைப்பாங்க.
என்னமாச்சு இவனுக்கு? இன்னும் ஏன் இப்படியே இருக்கா?
என்னமோ தெரியலம்மா, 2 நாளா அவன் அப்படிதான் இருக்கான். கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
லட்சுமி.
அப்பா வராருமா.
அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா?
மாப்பிள்ள.
வாங்க மாமா.
ஆ, உட்காருங்க உட்காருங்க. பூஜா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாம்மா.
கொண்டு வரேன்ப்பா.
சாரி மாப்பிள்ள, நீங்கள் வந்த நேரத்தில் நான் வீட்டில் இல்லாமல் போயிட்டேன்.
பரவாயில்ல மாமா.
தவிர்க்க முடியாத ஒரு வேலை உடனடியாக பார்க்க வேண்டியதாக போச்சு. அதான் நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா. அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன மாப்பிள்ள என்ன போய் கேட்டுக்கிட்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இப்பதான் சாப்பிட்டோம்.
அப்புறம் சொல்லுங்க மாப்பிள்ள, இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்காரு.
என்னால் தான் இந்த நேரத்தில் அவரை உடனே ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க முடியல. நாளைக்கு கண்டிப்பாக போய் பார்க்குறேன்.
சரிங்க மாமா.
என்னங்க, சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
வேண்டாம் லட்சுமி, எனக்கு பசிக்கல.
காஃபியாவது கொண்டு வரட்டுமா?
வேண்டான்னு சொல்கிறேன்ல.
சாந்தி, நீ ஏமா கவலைப்படுற?
பின்ன என்னம்மா, அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. நான் பேசினதுக்கு கூட பதில் பேசாம போயிட்டாரு.
என்ன சாந்தி, இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? உங்க அப்பாவை இன்னைக்கு நேத்துக்கா பாத்துட்டு இருக்க? அவரோட பிடிவாதம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானேமா. நீ அப்படி நடந்துகிட்டது அவருக்கு பிடிக்கல. ஆனா ஒண்ணு சாந்தி, எல்லாரையும் விட உங்க அப்பாவுக்கு உன் மேலதான் பாசம் அதிகம். கோவம் இருக்கிற இடத்துலதான் அன்பு இருக்குமா, அத முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஆனாலும் அப்பா என் கூட பேசாம இருக்கிறது எனக்கு எவ்வளவு வேதனை கொடுக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
என்ன சாந்தி, அப்பாவை புரிஞ்சுக்கிட்டு நீயே இப்படி பேசலாமா? ஊருக்கு போன உங்க அப்பா உடனே திரும்பி வந்து நம்ம மானத்தை காப்பாத்திட்டாருன்னு சந்தோஷப்படுமா? நீ நம்ம வீட்டு பொண்ணு. ஆனா மாப்பிள வெளியில காட்டலனாலும் உள்ளுக்குள்ள உங்க அப்பாவை பத்தி தப்பா தானே நினைச்சிட்டு இருந்திருப்பாரு.
அவர் அப்படிப்பட்டவர் இல்லம்மா. உள்ளுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒன்னெல்லாம் வச்சு பேச மாட்டாரு.
என்னம்மா சாந்தி?
என் மேல வெறுப்பு இருந்தாலும் அப்பா என்கிட்ட பேசாத போதும் அவர்கிட்ட அன்பா பேசினாரே, அதுவே எனக்கு போதும்.
விடு சாந்தி, 2 நாள் போனா அவருடைய கோவம் தானா பறந்து போயிடும். அவரால உன் கூட பேசாம இருக்கவே முடியாதும்மா. சரி வா, சாப்பிடலாம்.
எனக்கு வேண்டாம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.